அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மோடியை சந்திக்காத OPS, திமுக கூட்டணிக்கு அச்சாரமிடும் OPS. OPS அதிமுகவிலிருந்து பிரிந்து தனியாக செயல்பட்டு வருகிறார். OPS அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இவரோடு பல தலைவர்கள் இருந்தாலும் கூட பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் OPS பின்னடைவை சந்தித்த உடனேயே ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி போன்றவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அதன் பின்பு இவரோடு வலம் வந்த வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்களும் தற்பொழுது வெளியேற தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக மனோஜ் பாண்டியன் திமுகவிலேயே இணைந்து விட்டார். அவரது சட்டப்பேரவை பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டார். மனோஜ் பாண்டியனை தொடர்ந்து வைத்தியலிங்கமும் திமுகவில் இணைய தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். காரணம், திமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிடும் என அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கிறது. மேலும் திமுக கூட்டணியும் வலிமையாக உள்ளது. எதிரணியில் உள்ள அதிமுக கூட்டணி மிக பலவீனமாக உள்ளது. அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது என அனைவரும் கணித்து கூறி வருகிறார்கள். மேலும் விஜயோடு அதிமுக கூட்டணி அமைத்தால் நாம் இந்த தேர்தலில் போட்டியிடலாம் என பல தலைவர்கள் கருதினார்கள். அதுவும் நடைபெறாமல் சென்று விட்டது. விஜய் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதற்காக மீண்டும் அதிமுகவில் இருக்க வேண்டும் என பலர் வெளியேறி வருகிறார்கள். இதேபோன்று OPS அணியில் இருந்தவர்களும் OPS சென்று எந்த புண்ணியமும் இல்லை, அவர் அதிமுகவில் இணைகிறேன் என்றார், அதுவும் செய்யவில்லை. தனி கட்சியை தொடங்குகிறேன் என்றார், அதையும் செய்யவில்லை. இப்படி எந்த முடிவையும் எடுக்காமல் குருட்டாம்போக்காக அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய OPS ஆல் நமக்கு எந்த பயனும் இல்லை என தொடர்ந்து வெளியேறி வருகிறார்கள். மிக விரைவில் வைத்தியலிங்கமும் திமுகவில் இணைவார் என்று கூறப்பட்டு வருகிறது. OPS அவர்களும் அதிமுகவில் இணைய முயற்சிகளை மேற்கொண்டார், அது நடைபெறவில்லை. சரி, கூட்டணிக்காவது சென்று விடலாம் என பார்த்தார், அதுவும் நடைபெறவில்லை. NDA கூட்டணியில் அவருக்கான முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. எனவேதான் அவர் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறினார். OPS வெளியேறிய உடனேயே அமமுகவின் பொதுச் செயலாளர் ttv தினகரனும் வெளியேறிவிட்டார். மேலும் ttv Dinakaran Edappadi பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம் என திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். அப்படி பார்க்கும்பொழுது ttv Dinakaran, OPS என இருவரும் விஜயோடு கூட்டணி அமைப்பார்கள் என கூறி வந்தார்கள். ஆனால் OPS அவர்கள் விஜயோடு கூட்டணி அமைத்தால் நாம் வெற்றி பெற முடியுமா என்ற ஐயம் அவருக்கு இருப்பதாகவும், அதற்கு பதிலாக திமுக கூட்டணிக்கு சென்றால் நமது அணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சில சீட்டுகளை பெற்றுக்கொண்டு நாமும் போட்டியிட்டு வெற்றி பெற்று விடலாம். அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு சென்றால் நாம் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போடிநாயக்கனூர் தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு கடினமாக மாறிவிடும். மேலும் நாம் அதிமுகவிலும் இல்லை, அதிமுகவில் இருந்தாலும் இரட்டை இலை சின்னத்திற்காக நமக்கு வாக்கு வங்கி கிடைக்கும், அதுவும் தற்பொழுது இல்லை. நாம் இரட்டை இலை சின்னத்தையும் கோர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது திமுக தான் நமக்கு பாதுகாப்பானது. திமுக கூட்டணிக்கு சென்றால் நான்கைந்து தொகுதிகளை பெற்று அதில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒரு தனி கட்சியை நாம் தொடங்கிவிடலாம். இனிமேல் யாரையும் நம்பி பயனில்லை.
இனிமேல் நாம் ஒரு கட்சியாக செயல்படுவதுதான் நமக்கு சிறந்தது என்ற முடிவில் OPS இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் திமுகவோடு ஏற்கனவே அவர் பேச்சுவார்த்தையையும் முடித்து விட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிய மறுநாளே ஒரே நாளில் திமுகவின் தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலினை மூன்று முறை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருந்தார். அப்பொழுதே திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்று கூறினார்கள். ஆனால் OPS அவர்கள் முதலமைச்சருக்கு உடல்நலக்குறைவு, அவரிடம் உடல்நலம் குறித்து விசாரிக்கவே சென்றேனே தவிர கூட்டணி குறித்து பேசவில்லை என்று அப்பொழுது அவர் கூறினாலும் கூட்டணி குறித்து தான் அப்பொழுது பேசியதாக சொல்லப்பட்டது. மேலும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் ஒரு சிலர், நாம் திமுகவை எதிர்த்து இத்தனை காலமாக அரசியல் செய்து வந்தோம், தற்பொழுது திமுகவோடு கூட்டணி வைத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளும் கிடைக்காது என கூறியதால் OPS அமைதி காத்து வந்ததாலும், ஆனால் தற்பொழுது ஓபிஎஸோடு இருந்தவர்கள் அனைவருமே கரைந்து வெவ்வேறு கட்சிகளுக்கு சென்று விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்மையாவது நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முடிவில்தான் OPS திமுக கூட்டணிக்கு செல்ல தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.